நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. Annamalai வெற்றி அதிரடியாக வந்த கருத்து கணிப்பு. நம்ம பொதுப்படையாக பாஜக எவ்வளவு தொகுதிகள் வெற்றி பெறும் அகில இந்திய அளவில், தமிழ்நாடு அளவில் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பேசியிருந்தோம். ஆனால் பல நண்பர்களும் ஃபோன் பண்ணி தமிழ்நாட்டில் யார் வேணாலும் வெற்றி பெறட்டும், பெறாம போட்டையா, அகில இந்திய அளவில் யார் ஆட்சியை பிடிச்சா என்ன, பிடிக்காட்டா என்னயா, தமிழகத்தில் ஒரு எளிய குடும்பத்தில் இருந்து அரசியல் களத்துக்கு வந்து ஒரு தேசிய கட்சியுடைய தலைவராக இன்னைக்கு பரிணமித்திருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவாரா, வெற்றி பெற மாட்டாரா? அடுத்தடுத்த இளைஞர்கள் அரசியலில் வந்து ஜெயிக்கணும்னா அண்ணாமலை தான் இம்ப்ரெஸ்ஸாக இருக்கிறாரு. அதனால அவர் வெற்றி பெற்றாதான் நிறைய நல்லவங்களும் படித்தவங்களும் அரசியலுக்கு வருவாங்க. எளிமையான குடும்பத்திலிருந்து நம்ம தேசிய கட்சிக்கோ இல்லை மாநில கட்சிக்கோ போனால் மக்கள் நம்மளை ஆதரிப்பாங்க அப்படின்னு ஒரு ஊக்குவித்தல் அண்ணாமலை வெற்றி மூலமாக மற்றவர்களுக்கு கிடைக்கும். அதனால அண்ணாமலை வெற்றி பெறுவாரா இல்லையா, தயவு செய்து அதை சொல்லு அப்படின்னு நிறைய நண்பர்களும் கேட்டாங்க. ஆனால் நேற்று நிறைய தரவுகளை நான் தேடி பார்த்தேன். அப்படி நிறைய தரவுகளின் அடிப்படையில் அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவாரா இல்லையா என்ற விஷயத்தை நாம விரிவாக பார்க்க போறோங்க. முதல்ல IPDS Thirunavukkarasu அவர்கள் என்ன சொல்லியிருக்கார் அண்ணாமலை வெற்றி பற்றி. இரண்டாவது தினமலர் என்ன சொல்லியிருக்கிறது, அதே மாதிரி ரங்கராஜ் பாண்டே அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார், தந்தி டிவி என்ன சொல்லியிருக்குது, டைம்ஸ் now என்ன சொல்லியிருக்கிறது, இந்தியா டுடே ஆக்சஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாவற்றையும் நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. அதுக்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டோம். இப்போதான் முதன்முறையாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. முதல்ல லயோலா கல்லூரி மாணவருடன் இணைந்து IPDS நிறுவனராக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசு அவர்கள் அண்ணாமலையுடைய வெற்றி பற்றி என்ன சொல்றாருன்றதை கேட்டுவாங்க. பிறகு தந்தி டிவியினுடைய கருத்து கணிப்பை பற்றி நான் சொல்றேன்.
4,76,995, 34.9 அண்ணாமலை அவர்களுக்கு. அதுக்கடுத்து கணபதி ராஜ்குமாரை பொறுத்தவரை 4,59,779, 33.6. சிங்கை ராமச்சந்திரனை பொறுத்தவரை 21.7, 2,96,903. அதுக்கடுத்து கலாமணி அவர்கள் NDA பொறுத்தவரை 86,920, 6.4. நோட்டா அதர்ஸ் 46,000, 3.4. இது கோயம்புத்தூருடைய நிலவரம். அதாவது இதுல வந்து ஒரு 17,000 ஒரு 40,000 ஓட்டு வித்தியாசத்தில் அண்ணாமலை வெற்றி பெறலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 20,000 ஓட்டு வித்தியாசத்தில் கணபதி வெற்றி பெறலாம். இந்த மாதிரி சூழ்நிலை தான் கோயம்புத்தூர் இருக்கு. ஆனா மேக்சிமம் அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்குது.
இவர் என்ன சொல்றாரு, அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 14,000 அல்லது 20,000 வாக்கு வித்தியாசத்துல கோயம்புத்தூர்ல வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு சேனலுக்கு இதே திருநாவுக்கரசு அவர்கள் பேட்டியளித்திருக்கின்றார். அண்ணாவுடைய வெற்றியை பொறுத்த வரைக்கும் திமுக வாக்குகளையோ இல்ல அதிமுக வாக்குகளையோ அண்ணாமலை அவர்கள் கவர்ந்திருந்தார் என்றால் வெற்றி பெறுவார், அவ்வளவுதானே அன்றி அண்ணாமலைக்கென்று கோயம்புத்தூர்ல செல்வாக்கு இருக்குது, ஆனா பாஜக செல்வாக்கு இருக்குதா அப்படின்றத கேள்விக்குறியா போட்டிருக்கிறாருங்க.
ஆனா அண்ணாமலை அவர்கள் அதிமுக வாக்குகளை அல்லது திமுக வாக்குகளை கவர்ந்திருக்கின்றாரா அப்படின்னு பார்க்கறதுக்கு நம்ம தந்தி டிவியினுடைய கருத்து கணிப்பை பார்க்க வேண்டியதா இருக்கு. தந்தி டிவிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு இருக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா 30.5% இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் கோயம்புத்தூர்ல எவ்வளவு இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது 31% இருக்க போகுது. அதிமுகவுக்கும் அண்ணாமலைக்கும் 0.5% வித்தியாசம். அதே மாதிரி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் 0.5% வித்தியாசம் இருக்குது. திமுக 31.5% வாக்குகளை வந்து கோயம்புத்தூர்ல பெறுமா. இப்படி வாக்கு சதவீதங்களை அடிப்படையாக வைத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், அதில் திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்ற விஷயத்தை நீங்க சொல்லுவீங்க. ஏன்னா அதுதானே 31.5. ஆனால் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் 30% தானே வாங்கியிருக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் 1% வாக்குகள் குறைவாக பெற்றிருக்கின்றார். அதனால இயல்பாகவே வந்து அண்ணாமலை அவர்கள் தோல்வி அடைஞ்சிடுவார் அப்படின்றது தந்தி டிவியினுடைய கருத்து கணிப்பு. ஆனால் தந்தி டிவி வேற என்ன சொல்றாங்க தெரியுமா? அண்ணாமலை அதிமுகவுடைய வாக்குகளை பலவற்றை கவர்ந்திருக்கின்றார். இது தந்தி டிவி மட்டும் சொல்லலையா, இந்த தந்தி டிவியில கோயம்புத்தூர்ல போய் உக்காந்துக்கிட்டு தேர்தல் முடிகின்ற வரைக்கும் அங்க வாக்களிச்சுட்டு வந்த எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அதுவும் இல்லாம கோயம்புத்தூர்ல போயிட்டு நம்ம கருத்து கணிப்பு எடுக்க போறோம் அப்படின்னு பிளைட்ல ஏறி போனாராம் இந்த கருத்து கணிப்பை எடுக்கக்கூடிய நபர். அவருடன் வந்து ஒரு 9 பேர் பிளைட்ல போனாங்களாம். அவங்க என்ன சொன்னாங்களாம், எங்க போறீங்க அப்படின்னு சொல்லும்போது கோயம்புத்தூர் போறேன், எதற்காக ஓட்டு போட போறேன், யாருக்கு போட போறீங்க அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலைக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 9 பேர் ஓட்டு போட போறாங்க. ஆனா 9 பேரும் அண்ணாமலைக்கு ஓட்டு போட போறாங்க. இந்த 9 பேரை வச்சு நம்ம அண்ணாமலை வெற்றி பெற போறாருன்னு சொல்ல போறதில்ல. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல ஒரு கேம்ப் போட்டோம். அப்படி கேம்ப் போடுகின்ற போது நிறைய பேரும் அந்த கேம்ப்ல கலந்து கொண்டார்கள். அதுல அதிமுக வந்து பல பேர் சொன்னாங்க, எங்க வாக்குகளை அண்ணாமலை தட்டி தூக்கிட்டாருங்க, அண்ணாமலைக்கு கிராமப்புறங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பெருசா செல்வாக்கு இல்லைங்க, பூத்துல பல இடங்கள்ல பாஜகவுக்கு ஏஜென்ட்டுகளே இல்லைங்க, ஆனா எங்க கட்சிக்காரங்களே வந்து மண்ணின் மைந்தர் அப்படின்ற அடிப்படையில, தேசிய கட்சியுடைய தலைவர் என்ற அடிப்படையில, அடுத்தது அமைச்சராவார் என்ற அடிப்படையில பல பேர் அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வாக்குகள் அண்ணாமலைக்கு போயிருக்கிறது அப்படின்னு வந்து தந்தி டிவியில் இருக்கிறவங்க சொல்றாங்க. ஆனா அண்ணாமலை வெற்றி பெறுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் தந்தி டிவி ஆனது ஒரு ட்விஸ்ட்டை வைக்குது. என்ன ட்விஸ்ட்டை வைக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதிமுக அண்ணாமலை இதுல திமுக வாக்குகள் எந்த விதத்திலும் சிதறல. அண்ணாமலை வாக்குகளை அதிமுகவும் அதிமுக வாக்குகளை அண்ணாமலையும் ரெண்டு பேரும் வாக்குகளை வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை பிரிப்பதன் காரணமாக அந்த இடத்துல திமுக வெற்றி பெறுகிறது. ஆனா அந்த வெற்றியை பொறுத்த வரைக்கும் பெருசா இருக்காது அப்படின்னும், திமுக வாக்குகளை அண்ணாமலை அவர்கள் கவர்ந்திருந்தார் என்றால் நிச்சயமாக அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவார். ஏன்னா அதிமுக காரங்களே சொல்லிட்டாங்க, அதிமுகவுடைய சில வாக்குகளை அண்ணாமலை அவர்கள் கவர்ந்திருக்கின்றார் என்று சொல்லிட்டு. அதனால அண்ணாமலை அதிமுக வாக்குகளை மட்டும் கவர கூடாது, கூடவே சேர்த்து திமுக வாக்குகளையும் கவர்ந்திருக்க வேண்டும் அப்படின்னு தந்தி டிவிக்காரங்க சொல்றாங்க. இன்னொன்னு, அண்ணாமலை அவர்கள் எந்த விதத்திலும் ஜெயிச்சிட்டு விடக்கூடாது அப்படின்றதுல அதிமுக காரங்க குறியா இருக்கிறாங்க. ஏன்னா அதிமுக கோட்டையா இருக்கிற அந்த இடத்துல ரெட்டலை எந்த விதத்திலும் தோத்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவே மற்ற இடங்கள்லாம் வேலை பார்த்தாங்களோ இல்லையோ, ஆனா கோயம்புத்தூர்ல அதிமுக நல்லா வேலை பார்த்துருக்குது அப்படின்னு தந்தி டிவிக்காரங்க சொல்றாங்க. அதே மாதிரி திமுக பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியா இருந்து அண்ணாமலை கிட்ட தோத்துடக்கூடாது, அதனால கண்டிப்பா நம்ம வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை சொன்னாராம். அண்ணாமலையை கோயம்புத்தூர்ல தோக்கடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதிமுக திமுக ரெண்டு பேரும் சேர்ந்தே வேலை பார்க்கறாங்க அப்படின்னு வந்து அண்ணாமலை சொன்னாராம். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தாங்களோ இல்லையோ, ஆனால் அண்ணாமலை வெற்றி பெறக்கூடாது என்பதில் திமுகவும் அதிமுகவும் மும்முரமா வேலை பார்த்திருக்காங்க. அதனால அதிமுக வாக்குகளை பெற்ற அண்ணாமலை திமுக வாக்குகளையும் பெற்றார்னு வச்சுங்களேன், அப்பதான் கோயம்புத்தூர்ல வெற்றி பெறுவாரு. ஒருவேளை திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை அதிமுக விட்டுட்டாவோ, இல்ல திமுக அட 1000 ரூபாய் கொடுத்துருக்குப்பா அப்படின்ற அடிப்படையில பெண்கள் ஓட்டு போட்டுட்டாவோ திமுக வெற்றி பெறும். அதனால அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கான எதிர்ப்பு வாக்குகளை அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா கவர்ந்திருக்க வேண்டும். அதே மாதிரி பாரம்பரியமாக திமுகவுக்கே போடுறாங்க பாருங்க, அந்த வாக்குகளையும் இழுத்திருக்க வேண்டும். அப்பதான் அண்ணாமலை வெற்றி பெறுவாரு அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவுக்கும் அண்ணாமலைக்கும் பெரிய வாக்கு வித்தியாசம் கிடையாது, 1% தான். ஆனால் அந்த 1% என்பது ஒரு 40,000 வாக்குகள் இருக்கலாம். அந்த 40,000 வாக்குகள் யார் வரணும்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் மக்கள் முடிவு எடுத்துக்காங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கணபதி பா ஜெயக்குமார் அவர்கள் ஒரு எட்ஜி எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கப்பா. ஆனால் அண்ணாமலை அவர்கள் திமுக ஆதரவு எதிர்ப்பு வாக்குகளை பெற்றிருக்கின்றாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம அப்படியே கொஞ்சம் தினமலருக்கு வரணும். ஸ்ரீராம் சேஷாத்ரி அவரு ஒரு தொழிலதிபர்கிட்ட பேட்டி எடுக்கின்றார். அதற்கு முன்பாக அண்ணாமலை வந்து கண்டிப்பா ஜெயிக்க வேண்டும் என்று கோயம்புத்தூர் மக்கள் நினைக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை அவர்களால் கோயம்புத்தூர்ல ஜெயிக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதிமுக திமுகவும் போட்டி போட்டு வேலை பார்த்துருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணிக்கு 2 தொகுதிகள் கிடைக்கலாம், இல்லை கிடைக்காம கூட போகலாம் தமிழக அளவில் அப்படின்னு ஸ்ரீராம் சேஷாத்ரி அவர்கள் தினமலருடைய கருத்து கணிப்பாக சொல்றார். ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர் கிட்ட பேட்டி எடுக்கின்ற போது அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை தாங்க வெற்றி பெற வேண்டும். எதற்காக அப்படின்னு கேட்கின்ற போது ஒரு எளிய மனிதர் அண்ணாமலையை எப்ப வேண்டுமானாலும் போய் சந்திக்கலாம். ஆனா அண்ணாமலையா அடா இருந்தாலும் பார்க்கவே முடியாதுயா, எங்க இருக்காருன்னு தெரியாதியா அப்படின்னு சொல்லவே முடியாதான். போன்ல கூப்பிட்டு கூட பேசலாமா? அப்படி இல்லையா அண்ணாமலை உங்களை சந்திக்க வராங்க அப்படின்னா வந்துருங்கண்ணா நம்ம வீட்டிலே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப சோஷியலாக வந்து அழைத்து குறைகளை கேட்பாராம். படித்தவர். இரண்டாவது, கோயம்புத்தூர்ல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே திமுக அதிமுக ஓட்டு போட்டிருக்கோம், அந்த பிரச்சனையானது தீரவே இல்லை. அதனால புதுசாக அண்ணாமலை வந்தாருன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அமைச்சராவார். அப்படி இல்லைன்னா நேராக மோடி இடத்துல பேசக்கூடிய ஆள். அதனால பல பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழி பிறக்கும். அதனால அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற்றால் சரியானதாக இருக்கும் அப்படின்னு அந்த தொழிலதிபர் சொல்றார். அப்படிங்களா? அப்படின்னா திமுக வாக்குகளையும் சேர்த்து பெற்றால் தானே அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது, எங்க கம்பெனியில நிறைய பேரும் அண்ணாமலைக்கு தான் வாக்களித்திருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 9 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்காக வாக்கு செலுத்திருக்கிறோம், எங்கள் சொந்த பந்தங்கள். ஆனால் நாங்கள் அத்தனை பேரும் பாரம்பரியமாக திமுகவுக்கு வாக்கு செலுத்தக்கூடியவங்க. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை வரணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தினால தான் நாங்கள் வாக்கு செலுத்திருக்கிறோம். அதுவும் இல்லாமல் பல காலேஜ், பல யூனிவர்சிட்டிஸ், பல தொழில் நிறுவனங்கள் எல்லாருமே வந்து கோயம்புத்தூர் கான்ஸ்டிடுவன்சியில் அண்ணாமலைக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுத்தாங்களாம். அதுவும் பல இடத்துல இருக்கக்கூடிய ஒர்க்கரும் சரி, அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி, அண்ணாமலைக்கு தான் வாக்களிச்சோம் அப்படின்ற விஷயத்தை எங்ககிட்ட பகிர்ந்து கொண்டார்கள். அதனால அண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வாக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து அந்த தொழிலதிபர் சொல்றாரு. அதே மாதிரி ஸ்ரீராம் சேஷாத்ரி அவர்கள் சொல்றாரு, பல வங்கிகளில் கூட கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் அண்ணாமலைக்கு வாக்களித்திருப்பதாக நிறைய பேர் சொன்னாங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி அப்படின்னு அவரும் சொல்றாரு. அதையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது அண்ணாமலை அவர்கள் வந்து கோயம்புத்தூர்ல தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா இருக்காரு, கண்டிப்பா வெற்றி பெறுவாருங்கோ அப்படின்னு வந்து ஸ்ரீராம் சேஷாத்ரி அவர்களும் சொல்றாருங்க. அதற்கு பிறகு இந்தியா டுடே மற்றும் ஆக்சஸ் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற மாட்டாருங்க. காரணம் என்னய்யா அப்படின்னு கேட்கின்ற பொழுது, பல தொழில் நிறுவனங்கள் இருக்குதுங்க, அதை 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்த பாஜக ஒண்ணுமே செய்யலை. அதனால அண்ணாமலையை பொறுத்தவரைக்கும் கோயம்புத்தூர்ல ஜெயிக்க மாட்டாரு அப்படின்னு இந்தியா டுடே ஆக்சஸ் ஆனது கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. யார் தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது செங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வெற்றி பெறுவார் அப்படின்னும், செங்கை ஜி ராமச்சந்திரனுடைய வாக்குகளை அண்ணாமலை பிரிச்சிட்டாருன்னா அங்க கணபதி பா ஜெயக்குமார் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மொத்தத்துல அண்ணாமலை வெற்றி பெற மாட்டார், அதிமுக திமுகவை அங்கதான் போட்டி அப்படின்னு இந்தியா டுடே ஆக்சஸ் வந்து சொல்லுதுங்க. அதை தாண்டி டைம்ஸ் now அவங்க தெளிவாகவே சொல்லிட்டாங்க, அந்த இடத்துல அண்ணாமலை வெற்றி பெற மாட்டாருங்க. யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது செங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தான் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்றாங்க. செங்கை ஜி ராமச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் 2 விதமான சாதிய ஓட்டுகளை வாங்குறார். ஒன்று கவுண்டர் சமூகம், இன்னொன்று வந்து தெலுங்கு சமூகங்கள். ஏன்னா செங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாயுடு சமூகம் இல்லையா, அதனால இந்த 2 சமூகத்துடைய வாக்குகளும் செங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இயல்பாகவே வந்து கோயம்புத்தூர்ல அதிமுக கோட்டை, எஸ்பி வேலுமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒருபோதும் விட்டுற மாட்டாரு அந்த இடத்துல அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கு. செங்கை ஜி ராமச்சந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைங்க. என்ன வித்தியாசம் இல்லையா? அண்ணாமலை எப்படி எளிய குடும்பமோ அதே மாதிரி செங்கை ஜி ராமச்சந்திரனும் அண்ணாமலைக்கு இணையான படிப்பு, அதையும் தாண்டி அங்கேயே உட்காந்து சமூக சேவை செய்த மனிதர், பல பேருக்கு உதவிகள் செய்து நல்ல பேர் எடுத்திருக்கிறாருங்க. அதனால செங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அங்கே அவர் தான் வெற்றி பெறுவார். அவருக்கு மக்களிடையே கட்சியை தாண்டி நல்ல ஆதரவு இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க டைம்ஸ் now. அதுவும் இல்லாமல் தொழில் நிறுவனங்கள் வந்து பாஜக பலவற்றை நசுக்கிடுச்சு, என்னெல்லாம் கோரிக்கை வச்சாங்களோ கடைசி வரைக்கும் அதை நிறைவேற்றவே இல்லை. அதனால அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல வெற்றி பெற மாட்டாரு அப்படின்னு அவங்களும் அடித்து சொல்லிட்டாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எல்லா கருத்து கணிப்புகளும் எனக்கு எதிராக தான் வரும், ஆனால் ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு நாம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற போகிறோம். அதனால 4ஆம் தேதி எல்லாருக்கும் இன்ப அதிர்ச்சி இருக்கிறது, கோயம்புத்தூர்ல உடைய வெற்றி கேள்விக்குறியாகிறது அப்படின்னு கேட்கின்ற போது கருத்து கணிப்பை நான் நம்ப போறது இல்லைங்க, ஆனால் அதையெல்லாம் தாண்டி சாதிப்போம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கின்றாருங்க. எல்லா டிவிகளும் வந்து அண்ணாமலை படுதோல்வி அடைவார் அப்படின்னு எங்கேயுமே சொல்லலைங்க. ஆனால் வாக்கு வித்தியாசங்கள் குறைவாக இருக்கிறது. ஆனால் அந்த வாக்கு வித்தியாசத்தை பாஜக எப்படி நிறைவு செய்திருக்கிறது என்பதை மட்டும்தான் பொறுத்து வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் டைம்ஸ் நவ்வை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எந்தவித கட்டமைப்பும் கிடையாது. கோயம்புத்தூர் தெற்கில் வேண்டுமானாலும் ஆதரவு இருக்கலாம். ஆனால் சிங்காநல்லூர், கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் வடக்கு, சூலூர் இங்கெல்லாம் அதிமுக கல்லவா செல்வாக்கு. அதனால் நிச்சயமாக அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற மாட்டார், செங்கை ராமச்சந்திரன் அவர்கள் தான் வெற்றி பெறுவார் என்று டைம்ஸ் now சொல்லியிருக்கிறது. சரிங்க, நான் எல்லாரும் என்ன கருத்து சொன்னாங்களோ அந்த கருத்துலாம் சொல்லிட்டேன். கடைசியில் உங்கள் கருத்து சொல்லுங்க, அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவாரா இல்லையா? ஏன்னா என் கருத்தையும் சேர்த்தே சொல்லிட்டேன். சரி நண்பர்களே, நாளைக்கு தான் வந்து ரிசல்ட்டு, நாளைக்கு முழுமையாக தெரிஞ்சிட போகுது. அது வரைக்கும் பொறுத்திருப்போம். நன்றி.